தூத்துக்குடியில் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன் தூத்துக்குடி மட்டுமில்லை முப்பத்தி ஒம்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகளிலும் பாண்டிச்சேரியிலும் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இந்தியா கூட்டணி வேட்பாளர்கள் அத்தனை பேரும் வெற்றி பெறுவார்கள் வெற்றி வாய்ப்பு தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு நீங்கதான் சொல்லணும் உங்களுக்குதான் தெரியும் என்ன விட மேடம் இப்ப வந்து பாத்தீங்கன்னா தவிர்த்துட்டு வேட்பாளர் ஆக இருக்கு முதல்வரை வேட்பாளர்

இன்றைக்கி தமிழ்நாடு முன்னேறிய மாநிலங்களில் முக்கியமான ஒரு மாநிலமாக அது கல்வியாக இருக்கட்டும் வேலை வாய்ப்புகளாக இருக்கட்டும் இண்டஸ்ட்ரீஸாக இருக்கட்டும் ஹெல்த் இண்டெக்ஸஸ் எடுத்துக்கோங்க எல்லாத்துலேயும் முன்னேறிய ஒரு மாநிலமாக இருக்கிறது என்றால் அது திராவிட இயக்கத்தின் கருத்துக்களை உள்வாங்கி இருக்கக்கூடிய ஆட்சி நடப்பதால் தான் அதனால் தமிழகத்தில் பிஜேபி ஒரு ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகாது அப்படியானால் தமிழகத்தை யாரும் காப்பாற்ற முடியாது